வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு மீண்டும் வருக. இன்று நாம் ஒரு சிறப்பான சேவை வீடியோவை காணப்போகிறோம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.
ஒரு வருடம் முழுவதும் தங்கள் ஏசியை சுத்தம் செய்யாத வாடிக்கையாளருக்கு இன்று நாங்கள் ஏசியை ஆழமாக சுத்தம் செய்யப் போகிறோம். அது எவ்வளவு அழுக்காக இருக்கிறது, அதை எவ்வாறு சரியான குளிர்ச்சிக்கு கொண்டு வருகிறோம் என்பதை பார்ப்போம். இதை பாருங்கள். தூசி நிறைந்த வடிகட்டிகள், சுருள் முழுவதுமாக அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏசி குளிர்ச்சி கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாக உள்ளது. இதனால்தான் வழக்கமான சேவை மிகவும் முக்கியமானது.
முதலில் நாங்கள் முன் பலகம், வடிகட்டிகள் மற்றும் ஸ்விங் மடிப்புகளை அகற்றுகிறோம். பின்னர் உட்புற அலகை ஒரு கழுவும் பையால் மூடி ஆழமான சுத்தம் செய்ய
உயர் அழுத்த ஜெட் பம்பை பயன்படுத்தி நாங்கள் சுருள், ஊதுகுழல் மற்றும் வடிகால் தட்டு ஆகியவற்றை சுத்தம் செய்கிறோம். எவ்வளவு தூசி மற்றும் கருப்பு நீர் வெளியேறுகிறது என்று பாருங்கள். இவை அனைத்தும் பல மாதங்களாக சுத்தம் செய்யாததால்தான்.
பாக்டீரியா மற்றும் துர்நாற்றத்தை நீக்க வடிகட்டிகள் தண்ணீர் மற்றும் கிருமிநாசினி கரைசலால் கழுவப்படுகின்றன. இப்போது பின் விளைவை பாருங்கள். குளிர்ச்சி மிக வேகமாக உள்ளது. காற்றோட்டம் வலுவாக உள்ளது. மேலும் ஏசி புதியது போல் தெரிகிறது. ஆழமாக சுத்தம் செய்வது குளிர்ச்சியை மேம்படுத்துகிறது மற்றும் மின்சார கட்டணத்தை குறைக்கிறது. பார்த்ததற்கு நன்றி. ஏசி பொது சேவை, ஈரமான சேவை, ஆழமான சுத்தம் செய்தல் அல்லது எரிவாயு நிரப்புதல் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ள தயங்காதீர்கள். லைக் செய்யவும், பகிரவும், குழு சேரவும் மறக்காதீர்கள்.